புதுசாக கொடுத்துருக்க Visiontek V A twenty one P O S மிஷினோட நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பார்த்துருந்தோம். இது வந்து எல்லா உரக்கடையை வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து D B T அப்படின்னு ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த ஆப்பில் நம்ம வந்து இந்த புது P O S மிஷினில் எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம செட்டப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேப்பர் வந்து லோட் பண்ணிக்கணும். லோட் பண்ண பிறகு நம்ம வந்து செட்டிங் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். பவர் ஆன் பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸில் உங்களுக்கு வந்து D B T அப்படின்னு ஒரு வந்து ஆப் காமிக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போன பிறகு உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் செட்டிங் பண்ண சொல்லும். தமிழும் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். நீங்கள் வந்து எது வேணால் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் உள்ளே போகும். இதில் வந்து உங்கள் ரீட்டைலர் ஐடி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்க பின் ரெண்டையுமே செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ ரீட்டைலர் ஐடி வந்து ஆறு டிஜிட்டில் இருக்கும், ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி இருக்கும். பின் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த நாலு நம்பர் வந்து பின் இருக்கும். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட யூசர் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். ரீட்டைலர் ஐடியும் பின்னும் ஒழுங்காக போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த யூசர் வந்து உங்க உங்களோட பேர் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் காமிக்கும். ஸோ அதை நீங்கள் ஓகே கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பீப் சவுண்ட்லாம் கேட்கும். ஸோ ஃபஸ்ட்டு பீப் சவுண்டில் நீங்கள் வந்து கை வைக்கணும், ரெண்டாவது பீப் சவுண்டில் நீங்கள் வந்து கையை எடுத்துடணும். உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். லாகின் ஆன பிறகு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஃபார்மேட் வந்து வந்துடும். இப்போ லாகின் பண்ண பிறகு நான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து இதில் நமக்கு வந்து ஃபெர்டிலைசருக்கு வந்து நம்ம வந்து பில் எப்படி போடுறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ எப்போவுமே போடுற மாதிரி தான் சேல்ஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் உள்ளே போயிருங்க. உள்ளே போன பிறகு உங்களுக்கு வந்து எதில் போட போகிறோம், ஆதாரில் போட போகிறோம். ஆதார் நம்பர் வந்து என்டர் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக்கா இல்லை வந்து ஓடிபி பேஸ்ட் அப்படின்னு கேட்கும். நீங்கள் பயோமெட்ரிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்பவும் போல் அவங்களுக்கு வந்து அவங்க ஃபார்மரோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து பில் நீங்கள் வந்து நார்மலாக போட்டுக்கலாம். எதுவும் ஸ்டாக் வந்திருக்கு உங்களுக்கு வந்து அக்னாலேஜ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்னாலேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஸ்டாக் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா ரிப்போர்ட்னு இருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து இந்த டுடே ரிப்போர்ட் எடுக்கிறது இல்லை வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட டைமிங் பீரியடில் வந்து எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ரிப்போர்ட் உள்ளக்க நீங்கள் வந்து உள்ள கொடுத்து உள்ள டுடேன்னு கொடுத்து உள்ள போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். ஸோ பிரிண்ட் பை யூஎஸ்பி அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து பிரிண்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து குயிக்காக வந்து ரிப்போர்ட் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட டேட் வேணும்னா நீங்கள் குறிப்பிட்ட டேட் ஃப்ரம்லேருந்து டு அந்த டேட் வந்து போட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டேட்லேருந்து அந்த டேட்டில் என்ன ஸ்டாக் இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டும். இந்த டிவைஸ் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து சிம்பிளாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது போ போன டிவைஸை கம்பேர் பண்ணும்போது. லாகின் பண்ண தெரியல, நிறைய பேர் வந்து வயசானவங்க இருப்பாங்க, லாகின் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க வந்து பார்த்து கண்டிப்பாக வந்து லாகின் பண்ணி பயனடைவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.